மாமா இது உண்மையானு கேக்குறேன். இது மட்டும் உண்மையா இருந்ததுன்னா அப்புறம் மாமா இது மட்டும் உண்மையா இருந்ததுன்னா அங்க நடக்கிறதே வேற.
உண்மைதான். அந்த வக்காலா ஓடி எப்படிடா சொல்லலாம் அவன் அடிப்பியா? பாரா
இன்னைக்கு என்ன பண்ற மட்டும் பாரு. டேய் சகாதேவா, டேய் சகாதேவா,
அடிப்பானா?
அண்ணா கேக்குறேன்னா
சகாதேவா, வா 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 இங்க.
அண்ணா
டேய் சகாதேவா, நம்ம நாட்டை தேடி துரியோதனன் வந்தானா?
என்னங்க அண்ணா? ஆமா ஆமா ஆமா
வந்தது உண்மை. சாஸ்திரம் கேட்டானா?
ஆமா என்ன?
சாஸ்திரம் நீ பார்த்து சொன்ன, என்னான்னு சொன்ன.
ஆமா சாஸ்திரம் சாஸ்திரம்.
என்ன சொன்ன?
அண்ணா
என்ன சொன்ன?
ஆமா மாமா மாமா
ஆமா
மூஞ்சி காலி பண்ணி
மாமா, நான் திட்டம் பண்றேன், நீ கோபுற, நான் பண்றேன், நான் திட்டம் பண்றேன் மாமா, நீ கம்முனு இரு மாமா.
நீ இப்ப நீ மாமா நீ மாமா கிட்ட எங்க அண்ணன் கேட்கட்டும். எங்க அண்ணன் நான் சொல்றேன் பதில்.
ஏய் ஏய் ஏய், கேட்ட கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்லு.
ஆமா ஆ சரி.
இந்த தருமனோட கோபத்தை நீங்க பார்த்தது இல்ல, புரியுதா?
ஆமா ஆமாண்ணா.
அவன் என்ன சாஸ்திரம் கேட்டா நீ என்ன சொன்ன?
அவன் என்ன கேட்டான் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ
கடபலி வைக்கணும், அந்த கடபலிக்கு ஆள் வேணும் அப்படின்னு சொன்னான். நான் சுவாசம் பார்த்தேன்.
கடபலி வைக்கணும்னே இவன் தான் சொல்றான்.
ஆ
நான் நான்
அவனை காட்டான் எப்படி ஜெயிக்கிறது?
சொன்னது உண்மையா?
நான் எங்க சொன்னேன்?
மாமா மாமா, நீ சொன்னது உண்மையா?
புரியுதா உங்களுக்கு கோவம்?
தாய் என் தலையை அறுத்து விடுவதற்கு சாஸ்திரம் பார்த்து சொன்னது உண்மையா?
ஆமா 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 சொல்றது உண்மை, உண்மைதான் சத்தியம்.
சத்தியமாவா? தாய் தம்பி, தம்பி,
என்ன சொல்றது?
என் தலையற முகூர்த்தம் வைத்ததை மகிழ்ந்தேனே.
ஆமாண்ணா.
தம்பிடா தம்பிடா, சத்திய திரவானே, என் தலையற முகூர்த்தம் வைத்ததை மகிழ்ந்தேனே, வைத்ததை மகிழ்ந்தேனே. தம்பி சகாதேவா, வந்திருப்பவன் எதிராளி என்று தெரிந்தும் நீங்கள் ஐவர் என்னை தவிர அண்ணன் தம்பி நான்கு பேரும் அழியாத பத்தினி திரௌபதா தேவி ஐந்து பேரு.
அண்ணா தெரிந்தும் ஆமா ஆமாண்ணா. ஐந்து பேர் சபதம்
நீங்கள் இட்ட சபதம் போனாலும் போகட்டும், அந்த திரௌபதா தேவி கூந்தலை முடிக்காம போனாலும் போகட்டும், இதெல்லாம் போகட்டும், சாஸ்திரம் தான் பொதுவானது அப்படி என்று எதிராளிக்கு நீ என் தலை எறிந்து விடுவதற்காக முகூர்த்தம் வைத்தாயே, நீ சாதாரண ஆளு கிடையாது.
போன போகுது போகட்டும். ஆ ஆ பொதுவானது. ஆ ஆ ஆமாண்ணா. ஆமா ஆமா
கலை கற்ற வல்ல தீரனே, இனி என் கீர்த்தி நிலைக்குமே சுந்தரனே. தம்பி கலை கற்ற வல்ல தீரனே, இனி என் கீர்த்தி நிலையாக நிற்கும் மாறனே, நிலையாக நிற்கும் மாறனே.
ஆ ஆமா
தம்பி எதிராளின்னு பார்க்காம சாஸ்திரம் சொன்னல்ல, அதனால் இனி முதற்கொண்டு உனக்கு மட்டும் கிடையாது, இந்த தருமனுடைய தம்பி என்று என்னுடைய கீர்த்தியும் மேல போயிடும்.
அண்ணா. ஆமாண்ணா. ம் ம் ஆ ஆ
பார்ப்பவர்கள் எல்லாம் எதிராளிக்கு கூட உண்மையாக இருந்தானுங்க பாரு, சாஸ்திரம் பொதுவானதாக அப்படின்னு எதிராளிக்கும் சொன்ன பாரு, நீ தாண்டா என் தம்பி,
ஆமா பொதுவானது தெரியும்.
பாருங்க.
என் கூட பிறந்ததுக்கே நான் மாமா மாமா ஏன் மாமா கோவப்படுறீங்க?
மாமா என்ன மாமா?
அவன் போய் கேட்கறான், கீசிடுறேன், வெக்கிடுறேன். நீ
சாஸ்திரம் என்பது பொது, அதை அவன் மாத்தி சொல்லியிருந்தாதான் நான் கோவப்பட்டிருப்பேன்.
போய் சண்டை நிறுத்திட்டுன்னு சொல்லிட்டு
ஆ.
ஆ
நீங்க மாட்டு போய் காட்டுக்கு போங்க.
ஏன் மாமா?
அதேதான் போங்க.
என்ன பின்ன ஏண்டா
ஏன்?
ஆ
நான் தான் நாய் வித்து கலவட மாட்டேன்னா நான் தான் லோல் பண்ண உங்களுக்கு.
புரியுதாண்ணா?
நீ எல்லாரும்
எங்களுக்கு எல்லாமே நீங்க தான் மாமா.
பாரு பாரு.
மாமா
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 மாமா ஒரு வேலை
போடு.
அறிவு கட்டவன
ஆ
மாமா மாமா தம்பி திட்டாதீங்க
போய் அவன் எதிராளி கேட்கறானா எனக்கு வேலை கதையா பார்க்க முடியாதுன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டு
அப்படி கூட மாட்டி சொல்லிட்டு போறாங்க
ஏன்
நீ மாத்தி சொல்றது சொல்லு சொல்றது விட்டுட்டு
காலையில. எம்மா சொல்றான். ஆ
மாமா. ஒரு வேளை என் தம்பி அப்படி செய்திருந்தால்தான் அவனை நான் சும்மா விட்டுருக்க மாட்டேன்.
மாமா ஐயா தப்பின விடுவா சாமி,
சொல்லு.
அந்த சாஸ்திரம் பொதுவே யாகும்.
சாஸ்திரம்லாம் பறந்து போட போகுது பாரு.
வர வஞ்சகமாக ஒருவருக்கு சொல்ல மாட்டேன். யாரும் இருந்தாலும் சரிதான், வர வஞ்சகம் என்பது கிடையாது. சாஸ்திரம் எல்லாருக்குமே பொது. அண்ணா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் எதிரியா இருந்தாலும் பகையாளியா இருந்தாலும் யாருக்குமே சாஸ்திரம் பொதுவானது.
சாஸ்திரம் போது நீ சாஸ்திரம் சொல்லிட்ட அவனை ஜெயிக்கிட்டான்.
ஆமா ஆமா.
நான் என் வேலையை பார்த்து நான் போறேன்.
மாமா மாமா மாமா
நாமளும்
ஜெயிச்சா
மாமா
நம்ம காட்டுக்கு போவானா? ஏன்னா நாம காட்டுக்கு போவானா? அவர் போகட்டும். நாம காட்டுக்கு போவானா? ஏன்னா நீ வேற, நாம காட்டுக்கு போவானா?
மாமா நீ மட்டும் எங்க இல்லைன்னா போறோம், நாங்களும் காட்டுக்கா போறோம்.
நாம காட்டுக்கு போவோம்.
மாமா அது மாதிரி பேசக்கூடாது.
மாமா நான் காட்டுக்கு போறோம்.
நாட்டை ஆண்டான்னா ஆளா இவரு பாம்பு குறை எடுத்து காட்டினே இருக்கிறாரு.
நான் காட்டுக்கு
நாட்டை ஆண்டான்னா ஆளாம போனான்னா அப்படின்னு ஏய்
என்ன பாவம். ஆ ஏம்மா போறா?
காட்டுக்கு போறோம்.
யோசிக்கணுமா நீங்க?
ஆமா சாஸ்திரம்
மாமா தம்பி திட்டாதீங்க. நடந்தது நடந்துச்சு, நடந்தது எண்ணி எந்த ஒரு பயனும் கிடையாது.
ஏடி
இனி என்ன செய்யலாம்னு மட்டும் சொல்லுங்க மாமா.
அதை யோசனை
என்ன செய்யலாம்னா இவன் என்ன சொல்லிக்கிறான் சாஸ்திரம் பார்த்து முப்பத்தி ரெண்டு அழகு லட்சணம் பொருந்திய ஆண்மகனை அமாவாசை என்று பலி விட்டுன்னு சொன்னாரு.
ம் ஆ ஆமா. ஆ ஆ
அது போல ஒரு ஆளை பாரு, அவன் பலி விடுறதுக்கு முன்னாடி நாம பலி கொடுக்கணும்.
நாம விட்டணும்.
பலி கொடுக்கணும் மாமா. பலி கொடுக்கணும்னா எத்தனையோ மிருகங்கள் இருக்குது.
ஆமா.
ஆடு மாடு கோழி பன்றி அப்படின்னு
ஆ ஆடு. ஆ
அதை நகரு கொடு.
இதெ இதெல்லாம் வச்சு கொடுக்கலாம்.
ஆ
ஆமா, ஆளு யார போய் தேடுவோம் இப்ப?
முப்பத்தி ரெண்டு லட்சம் நம்ம ஆளை தான் கொடுக்கணும்னு சொல்றீங்களா மாமா?
நான் உங்க வழிக்கா வரேன்.
ஆ
இவர் தானே இவர் சாஸ்திரம் பார்த்தாரு.
இவர்தான் போடு போடு போடு.
அடிக்காத மாமா, தம்பி அடிக்காத.
இவர் தானே சாஸ்திரம் பார்த்தாரு.
ஆ
அவரு கேளு, ஆடு மாடு கோழி பலி கொடுத்தா வெற்றி ஆகுமான்னு இவரு கேளு.
அது வெற்றி
வெற்றியாக.
கேளு கேளு கேளு.
ஆ
வெற்றி வெற்றி ஆகாது.
சரி, என்ன செய்யலாம்?
முப்பத்தி ரெண்டு அழகு லட்சணம் பொருந்திய ஆண்மகன் யாராக நாட்டுல யாருக்குறான்னு பாரு.
முப்பத்தி ரெண்டு யார் மாமா?
அதுல ஒரு ஆளை பலி வச்சிரு.
சரி, யார் இருக்கிறா? எங்களுக்கு யாரு தெரியும்?
இந்த
ஒண்ணு
எல்லாம் மாமா நீங்களே சொல்லு மாமா.
ஏங்க ஏங்க இதே சொல்லிக்கிறாரு.
ஒண்ணுமே தெரியாதுடா அவங்களுக்கு.
என்னைக்கு தான் எதுதான் உங்களுக்கு தெரிஞ்சுக்குது?
மாமா
என்னைக்கு தான் எதுதான் உங்களுக்கு தெரிஞ்சுக்குது? எதுவுமே எனக்கு என்ன தெரியும், எனக்கு என்ன தெரியும். ஆனா சில பொம்னாட்டி அது மாதிரி தான் ஒரு வீட்டுல. ஆனா அந்த மாதிரி தெரியாது தெரியாதுன்னு குடும்பம் பண்ற பொம்னாட்டி தான் நல்லா குடும்பம் பண்றாங்க. எனக்கு என்ன தெரியும்னு சொல்லி என் மாமியார் கிட்ட கூட எனக்கு என்ன தெரியும் அத்தை, நீ சொன்னா சரிதான் அப்படின்னு சொல்லி மொத்தம் போசிக்கும். ஆஹா, உனக்கு தெரியாத விட எனக்கு தெரியுன்றது பழைக்காது. இப்ப அது மாதிரி தான் தர்மம்.
உண்மையா எங்க குடும்பத்திலேயே இதான் நடக்கும்.
ஆமா.
எங்க வீட்டுல எதனா ஒரு வேலை செய்யும் கூட எங்க அம்மா என்ன சொல்றாங்க, அவனுக்கு எதுவும் தெரியாதுன்றாங்க.
ஆ ஆ ஆ
எங்க அண்ணன் வந்து சொல்லுவான், நீ ஏன் அவனுக்கு எடுத்துருவ, எதுவும் தெரியாது எதுவும் தெரியாது செல்லம் கொடுத்து வரலன்னு.
அது மாதிரி தான் நடக்குது.
அது மாதிரி சத்தியமா எனக்கு இப்போ எதுவுமே தெரியாது மாமா, நீ தான் எனக்கு எல்லாமே.
எனக்கு தெரியாது. ஆமா
முப்பத்தி ரெண்டு அழகு லட்சணம் முடிஞ்ச ஆளு நாலு பேர் இருக்கிறாங்க.
ஆ நாலு பேரா?
ஒன்னு ஆமா, ஒன்னு ஒன்னு ஆ ஒன்னு உன் தம்பி அர்ஜுனன், ரெண்டு மத்திரதாசாதிபதி அவலாம் கூடிய உன் தாய் மாமா சல்லியன், மூணு உன்னுடைய அர்ஜுனுடைய மகனாவலக்கூடிய அரவான், நாலாவது நான் ஒரு ஆளு.
அப்புறம் என்ன மாமா நாலு பேர் இருக்கிறாங்களே, ஒரு ஆள் கூட வர மாட்டேன். தம்பியா? ஆ ஆ ஆ என் பிள்ளை. ஆ ஆ
ஆமா
மொத்தம் நாலு பேர்ல ஒரு ஆளை நீ பலி கொடுக்கணும்.
ஆ யார மாமா கொடுக்குறது?
சல்லியன் தன்னை வைக்க சல்லியனை பலி கூப்பிடலாம்.
ஆ என் தாய் மாமா. ஆ
அந்த சல்லியன் தன்னை வைக்க அவன் சாந்தனன் துரியன் பக்கம், துரியோதனன் பக்கம் போயிட்டான் அவன் சல்லியன்.
ஆ துரியன் பக்கம். அப்போ வரமாட்டார், வரமாட்டார்.
உன் பக்கம் கூட்டம் வருவானா பலிக்கு? வரமாட்டான்.
ஆ
அவன் தான் உங்களை மாதிரி அறிவு இல்லாதவங்களா?
ஆ ஆ
அவங்களாம் கரெக்ட் சரியா தான் நீங்க தான் சரியில்லாதீங்க.
ஆ ஆ
சல்லியன் தன்னை வைக்க அவன் சாந்தனன் துரியன் பக்கம். ரெண்டாவது ஆள் யாரு?
யாரு?
வில்லாளி. உன் தம்பி அர்ஜுனன். வில்லாளியை கொண்டு போய் பலி வைக்கலாம் அர்ஜுனன்.
என் தம்பி
வில்லாளி தன்னை வைக்க அப்ப வேற யாரும் இவர் பூண்டு.
ஆ ஆ ஆ
என்ன அர்ஜுனன் ஒரு ஆளை பலி வச்சு அர்ஜுனன் இறந்துட்டா பாண்டவர் ராஜாக்களோட ஒப்பந்தம் என்னன்னா, அஞ்சு பேர்ல ஒரு ஆள் யார் இறந்தாலும் மீதமுள்ளவர்கள் இறந்து விட வேண்டும், நம்ம உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்க ஒப்பந்தம் இருக்கிறாங்க.
ஆமா. ஆ இருந்தாலும் ஆமா ஆமா ஆமா.
அந்த ஒப்பந்தத்துல இருக்கும்போது அர்ஜுனன் செத்தா மீதம் நாலு பேர்
ஆ
நான் செத்துடுவோம்.
செத்துருவாங்க. அப்ப பலி
நான் சொல்றேன்
முன்னால் தாண்டா பையா வந்தது இந்த காரணமே.
மாமா கோவப்படாத மாமா.
கோவப்படாத.
நாங்க செத்துருவோம்.
ஆ
இதுக்கு மட்டும் சொல்ல வேண்டாம். வில்லாளி தன்னை வைக்க அட வேற யாரு?
ஆ
முடிச்சு கட்டிடுவேன் கழுத்தை.
அது அன்னைக்கு தம்பி, இன்னைக்கெல்லாம் உன் கம்பெனி சொல்லாது.
மறந்து போன கதை.
ஆ, முடிஞ்சு போன கதை.
ஆ ஆ
இன்னைக்கு மாட்டிக்கணும்னு நினைக்கிறியா? வில்லாளி தன்னை வைக்க அது வேற யாரும் ஐவர் பூண்டு.
அன்னை வைக்க. ஆ ஆ
இன்னும் ஒரு ஆளுகிறான், இவன் பண்ண அயோக்கிய தனங்குது பாரு. இவனும் பெத்ததாச்சு, அது எப்படி இருக்கும்? அது அப்ப ஒழுங்கா இருக்குமா?
ஏன் மாமா?
அது அது பண்ணிக்குது பாரு இன்னைக்கு அக்கிரமா.
யார் யார் யாரு?
நல்ல ரவானை வைக்க அவன் நமக்கு அவன் சொந்தம் இல்லை.
ஆ ஏன் மாமா எங்க புள்ளை அவன்?
அம்மா பிள்ளைங்க பெத்தா அந்த புள்ளை என்ன பண்ணுது எங்க போகுதுன்னு கவனிக்கணும்.
ஆ
பெத்தவங்க நீங்க மாண்டு அது மாண்டு விட்டுனா அதிர்ஷ்டம் தான் வளரும்.
ஆ ஆ ஏன் மாமா
அப்ப அதிர்ஷ்டம் தான் இன்னைக்கு ஒரு வேலை பண்ணிக்குது.
என்ன பண்ணோம்?
நீங்க பெத்த புள்ளியாச்சு, அவன் வரானாச்சு.
ஆ
துரியோதனன் வந்து கேக்குறான், முப்பத்தி ரெண்டு அரை லட்சம் பொருந்தி ஆளு பலி கொடுக்கணும்னு இவன் சொன்ன உடனே அவன் திருட்டு யோசனை எங்க போகுது?
ஆ ஆ ஆமா. ஆ ஆ
ஏன் நாம நம்ம கிட்ட ஆளு சல்லியனை வைக்கணும்?
ஆ
ஏன் நம்ம அரவான் அர்ஜுனன் வரமாட்டான்?
ஆமா.
இது எம்பெருமா பகவான் வரமாட்டான்.
ஆ ஆ
நாம போய் அந்த சின்ன பையன் தானே அரவானை எப்படின்னா தலை பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு வர்றான்.
வரோம்.
அவனும் வந்தான், இவனும் அவன் நினைப்புக்கு தகுந்த மாதிரி நான் வரேன் பெரியப்பான்னு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டான்.
ஆ என் பிள்ளையா?
சரி அப்படியே சத்தியம் பண்றானே, உங்க பேர் பிள்ளைங்க அப்பாவாச்சு, அப்பாங்கெல்லாம் போய் கேட்டு வரேன்னு சொன்னா இல்ல கிடையாது.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஏன் அந்த அளவுக்கு நீங்க பிள்ளைங்களை கவனிச்சு வச்சுக்கிறீங்க.
அதேதான் அதேதான் அதேதான்.
இப்ப பாண்டவர் பக்கத்துல இருந்து இது அரவா
ஆ
அரவான்
துரியோதனம் பக்கம் பலிக்கு வரணும்னு சம்மதிச்சுக்கிறான்.
சரியா போச்சு, மூணு பேர் போச்சு.
ஐயோ, உண்மையாவா?
ஆ ஓஹோ வரேன்.
ஆமா, சத்தியம் பண்ணிக்கலாம். அமாவாசை அன்னைக்கு, நாளை மறுதினம் அமாவாசை அன்னைக்கு என் உடல்ல விண்ண கண்டாலும் வெள்ளம் கண்டாலும் தான் வந்துடுறேன்னு சொல்லிக்கிறான்.
மாமா சத்தியமே பண்ணிட்டானா?
ஆமா,
சத்தியமே பண்ண நல்லற வானை வைக்க நமக்கு அவன் சொந்தம் இல்லை.
ஆ ஆ ஆ ஆமா.
சொந்தமில்லை. சரியா போச்சா?
நமக்கு இதுக்கு மேல அவன் சொந்தம் கிடையாது.
கிடையாது.
இன்னும் ஒரு ஆளு கிடையாது அவரு.
யாரு யாரு
யார் யாரு
வேற வழி இல்லாத ஆளு அவரு.
யாரு மாமா?
அவர் யாரு?
செல்லு செல்லாததற்கு
ஆ
ஆ ஆ
அப்ப நான் செட்டியார் நான் இருக்கேன்.
யாரு?
வச்சுங்க,
என்ன கூட்டு போய் பலி வச்சிடுங்க.
வச்சுட்டு நீங்க பேசுங்க.
ஆ
வச்சுட்டு
நாட்டை
உங்களையா?
என்ன கூட்டு போய் வீரமாங்காளிக்கு பலி
ஆ
பலி வச்சுட்டு
வச்சுட்டு நீங்க நாட்டை ஆளுங்க,
பலி வைத்து.
ஆளுங்க.
ஆ ஆ
நான் வர்றேன்.
அதேதான்.
நான் என்ன பண்றது?
மாமா
ஆ வந்துட்டோம்.
சரி, பாடுபடுறதுக்கு இதுவாச்சும் ஒரு புரோஜனமா இருக்கட்டும்.
என்னங்க?
மாமா உங்களை பலி வைக்கணுமா?
உங்களை பழி வச்சுட்டு
நாராயணா
ஆ
ஐயோ மாமா, முருகனராசம் காய்ச்சி செவியில் சொரிந்தார் போலே,
உருக நாராசம் காட்சி போலே
முருகனராசம் காய்ச்சி
காட்சி
செவியில் சொரிந்தார் போலே,
நாராசம் காட்சி செவியில் போலே
உள்ளம் கலங்க வைத்து
வைத்து
ரகுநாதரே என் சுவாமி. மாமா, என்னை வைங்க பலிக்குன்னு சொல்றீங்களே, இந்த வார்த்தையை நீங்க சொல்லலாமா?
ஆமா
என்ன சொல்லலாமா?
இதை நான் என் காதால கேட்கலாமா?
பலி வச்சு
அப்படியே உங்களை தான் பலி வைத்து இந்த நாட்டை நாங்க
ஆ
நாங்க ஆளணும்னு சொன்னா
ஆளணும், அந்த துரியோதனை வெல்லணும்
வேற வழி கிடையாது.
ஆ ஆனா
அப்படின்னா இந்த நாடும் வேணாம், இந்த சண்டையும் வேணாம்,
வேண்டாம்,
காடிக்க போலாம்.
நாங்க காட்டுக்கே போறோம் மாமா.
காட்டுக்கே போற வேணாம், போவோம்.
எங்க மாமா உயிரை போய் தான் நாங்க வெற்றி பெறணுங்கிறது.
என்ன பலி வைக்க மாட்டேன்றீங்களா?
காடிக்க போலாம்.
மாமா, உங்க உயிரை பணையம் வைத்து தான் இந்த நாடு எங்களுக்கு வேணும்னா இந்த நாடே எங்களுக்கு வேணாம்.
ஏ, சொல்றதை கேளுடா.
நாடு தேவையில்ல,
அப்புறம் உங்க விருப்பம்.
ஆ
நான் சொல்றது காட்டுக்கு போலாம்.
நாடு தேவை, காட்டுக்கு போறோம்.
நீ மட்டும் பேசாதடா சின்ன பையா.
மாமா,
நான் உன் மேலதான் இருக்கிற கோவமே இந்த நிலைமைக்கெல்லாம் காரணம்.
கோவம் வருது பண்ணி எப்படின்னாண்ட நீதான்
அவனுக்கு முப்பத்தி ரெண்டு அரை லட்சமா இருந்தாலும் பலி கொடுக்கணும்னே அவனுக்கு நினைப்பே இருக்கா தெரியவே தெரியாது.
சொன்னாலும் இவர்தான் இவர்தான்
ஆ
அதை சொன்னவனே நீ தான்.
நீதான் நீதான்.
ஆமா
ஆமா ஆமா
நீ கம்முன்னு போயிடு.
ஆ
ஆமா, உண்மையை சொல்லிதான் ஆகணும்,
கோவம் வந்துடும்.
ஆமா,
அதை மறைக்க முடியாது.
சரி, அப்புறம் என்ன பண்றது? சரி, நம்ம என்ன பண்றது?
ஆ சரி வாங்க போலாம், காட்டுக்கு போலாம், வாங்க
நேர காலம் அவனுக்கு கெட்டு போச்சு, பலி கொடுக்க
நம்ம காட்டுக்கே போவோம்.
காட்டுக்கு போலாம்.
பலி கொடுக்கறது ஆளு கிடையாது.
எபார் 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 தம்பி, எபார் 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 எபார், என்ன பாரு, திரும்பி பாரு, என்ன பாரு, திரும்பி பாரு, திரும்பி பாரு, எபார் என்ன பாரு, திரும்பி பாரு, திரும்பி பாரு, வாப்பா, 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 எபார்
வாங்க காட்டுக்கு போயிட்டு.
எப்போ
எங்க போறீங்க?
நாங்க காட்டுக்கு போறோம்.
காட்டுக்கா?
ஆமா,
காட்டுக்கா?
காட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு அங்க என்ன பண்றீங்க?
காட்டு. ஏய்
இதோ போறோம்.
நான் காடி
ஏய்
டேய், நாங்க காட்டுக்கு போறோம்டா.
யாரு அவரு? இங்க வந்துட்டாரு இவரு ஒழுக்கமே.
ஏய், இந்த ஆள் தானே எங்க மாமன் சொல்லுவாங்க.
எங்க புள்ள எங்க புள்ள
ஆமா, நானு இல்ல, மாமா மாமா அவரு.
இவர் தானே?
ஆமா மாமா, மாமா என் புள்ள வந்துக்கிறான் மாமா.
ஏ மாமா,
ஒண்ணு அவர் ஒண்ணு அவர் பெரிய இவரு கிடையாது அவரு.
ஆ
ஏ இங்க வாயா. வா.
இங்க வா.
டேய், காட்டுக்கு வரீங்களா இல்லையா?
இதோ வரேன் மாமா.
நாங்க ஒரு புள்ள வந்த காட்டுக்கு
எங்க மாமா மாமான்னு எங்க அம்மா சொல்லுவாங்க.
ஆ
நல்லா அழகா தானே இருக்கிறாரு.
மாமான்னு ஒரு மாமா மட்டும் சொல்லு.
ஆ?
மாமா மாமா சொல்லுவாங்கன்னா வேற அர்த்தம் மாறிடும். அப்புறம் ஆமா, பாரு அவன் சொல்றத பாருங்க.
நல்லா அழகா தான் இருக்கிறாரு. நான் எப்பயுமே பார்த்தது இல்லை.
மாமான்னு சொல்லுவாங்கன்னு சொன்னா பரவாயில்ல, மாமா மாமான்னு சொல்லுவாங்கன்னா நான் கூலி கொடுக்க டாபர் மாமா நானு.
ஆமா, யோ, நான் அது போல சொன்னேன் நானு.
மகனே, நாங்க காட்டுக்கு போறோம்.
அது போல ஏ ஏ ஒரு மூச்சு சொல்லாத.
அதான்
இல்லையா அப்படியே? ஏ சித்தப்பா,
இந்த மரியாதை மாமா நாராயணா கோவிந்தன் சொல்ல தெரியுதா?
என்ன நாராயண கோவிந்தா, என்ன இது பண்ணி இருக்கிற?
ஆமா,
ஆமா, நீங்க திருட்டு திருட்டு பையன், அவங்க ஒரு திருட்டு பையன்.
ஏ மாமா, ஏ ஏ மாமா, ஏ மாமா,
நாங்க எல்லாம் திருடு.
ஏய், என்ன என்ன லட்சணத்துல வந்து?
ஏ மாமா, அப்படியே நில்லுங்க.
ஏய், எந்த இந்த மூஞ்சி எடுத்து வந்து யார்ட்ட பேசலாமா?
மாமா, யார்
நீ நீ பண்ணிக்கிற மரியாதை.
ஏ என்ன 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 என்ன?
யாரையும் கோபமா பேசாத.
ஏய், கிளம்புடா, காட்டுக்கு போறோம்.
ஏ ஏ ஏ ஏ நில்லுங்க.
இவங்கெல்லாம் கூட இருக்கிறவங்களே எப்படி
ஒழுங்கா எனக்கு பதில் சொல்லிட்டு போங்க. இந்த பாரு, இது வரைக்கும் உங்க பெரியவங்க பஞ்சாயத்துல நான் நொடியில நான் சின்ன பிள்ளை, நீங்க பெரியவங்க சொல்லிட்டு கம்முன்னு இருந்தேன்.
ஆ ஆமா. ஆ
இப்ப நான் உங்ககிட்ட கேட்கறேன்,
பாகம் கேக்குறியா?
ஆ
காட்டுக்கு எதுக்கு போறீங்க?
எதுக்கு போறீங்க?
மகனே, இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு அழகு படைத்த ஒருவனை பலி கொடுத்து பூஜை தொடங்கினால்
ஆ ஆ ஆ ஆ ஆ
நீ அவங்ககிட்ட நீ ஒழுங்கா நீ ஒழுங்கா சொல்ல மாட்ட.
வெற்றி கிடைக்கும், வெற்றி கிடைக்கும்.
தெரியும். ஏய், நீ உனக்கு குழப்பறதே வேலையாக நீ அந்த மாதிரி ஆளாகிற.
ஆ இரு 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 சார். ஆ
ஏய், என்ன பண்ணி கேட்க வந்த பஞ்சாயத்து?
என்னது?
என்ன பிரச்சனைனா துரியோதனன் வந்தான், சகாதேவன் கிட்ட சாஸ்திரம் பார்த்தான்.
ஆ ஆ ஆ
மாமா பொறுமையா பேசு
இவன் என்ன பண்ணான்?
ஆ அதனால
மாமா, உள்ள பயந்து
மாரடிச்சு செத்துருவான்.
பொறுமையா பேசு மாமா.
புள்ள புள்ள பயந்துருமா?
சொல்லு மாமா. ஆ சொல்லு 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 சொல்லு.
அப்பதான் பால் குடிக்குது புள்ள.
ஆ
துரியோதனன் வந்தா சாஸ்திரம் கேக்குறான்.
ஆமா.
இவன் என்ன சொல்றான்? சண்டையில வெற்றி பெறத்துக்கு தர்மராஜா சிரம் அற்றி விட வேண்டும்.
ஆ ஆ
அண்ணா துரியோதனா, நீங்கள் நாட்டை ஆள வேண்டும் என்னால் முப்பத்தி ரெண்டு அழகு லட்சணம் பொருந்திய ஆண்மகனை பலி விட்டணும் அப்படின்னு துரியோதனுக்கு சாஸ்திரம் பார்த்து சொன்னான் இந்த திருட்டு பையன்.
ஆ சரி. ஆ ஏ யோ, எங்க சித்தப்பாவை திருட்டு பையன் அப்படி இப்படிலாம் பேசுறவெல்லாம் வச்சுக்காத.
திட்டாத மாமா தம்பிய,
ஆ பேசக்கூடாது.
இதுக்கு எதுக்குடா? அப்பவே என் மனைவி போவானான்னு சொன்னான். பொண்டாட்டி பேச்சு கேட்கறது தப்பா போச்சு.
புள்ளைய பத்தி புள்ள கரெக்டா பேசுறாங்க பாரு.
தம்பியை திட்டாத மாமா.
அப்ப இவன் சொன்னான்.
ஆ.
ரெண்டாவது என்ன நடந்தது?
ஆ.